ஆடி ஆடி என்றால் ஆடி மாதம் அல்ல, ஆடி என்றால் லென்ஸ். அதை வைத்துத்தான் கண்ணாடி வந்தது. கண்ணிலே ஏதாவது பிரச்சனை என்றால் அந்த லென்ஸை உரித்து எடுத்துவிட்டு வேறு லென்ஸை பொருத்த முடியும். கண் பார்வை பழைய மாதிரி வந்துவிடும். லென்ஸ் ஆடி. இன்று இந்த ஆடி லென்ஸ் தொழில்நுட்பம் ஒவ்வொரு மொபைலிலுமே சாதாரண கைபேசியாக இருந்தாலும் அல்லது ஸ்மார்ட் போன் என்று சொல்லக்கூடிய ஐஃபோன் அல்லது அதற்கும் உயர்வாக எதுவாக இருந்தாலும் துல்லியமாக படம் எடுக்கக்கூடிய அந்த லென்ஸ் ஒவ்வொரு மொபைலிலுமே அது இருக்கிறது. அதனால் நமக்கு என்ன நன்மை என்றால், ஒரு காலத்தில் ஃபோட்டோகிராஃபரை வீட்டுக்கு கொண்டு வந்து படத்தை எடுக்க சொல்வோம், இல்லது நாம் ஃபோட்டோ ஸ்டுடியோவுக்கு சென்று போய் படத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தற்பொழுது அந்த தொழில்நுட்பம் ஒவ்வொரு மொபைலிலுமே இருக்கிறது. வேண்டுமானால் நீங்கள் அதை ஒரு பிரதியாக படமாக ஃப்ரேம் பண்ணும் அளவிற்கு செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த தொழில்நுட்பம் உயர்ந்து இருக்கிறது. வீடியோவாக எடுத்து பதிவு செய்து நீங்கள் வைத்து கொள்ளலாம். யூடியூபில் உங்களுக்கென்றே எப்பொழுதும் இருக்கும். இலவசமாக நீங்கள் அதிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். நான் பலருக்கும் சொல்வதுண்டு, உங்களுக்கு விருப்பமானவர்களை, அன்பானவர்களை, தாய் தந்தையர்களை, உறவினர்களை படம் எடுத்து வைத்து கொள்ளுங்கள், பேச வையுங்கள். என்றைக்காவது ஒரு நாள் அவர்களுடைய குரலை கேட்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் கேட்க முடியும். அதற்கான வசதி இந்த மொபைலில் இருக்கிறது, யூடியூபில் இருக்கிறது. இதைவிட வேறு என்ன அற்புதங்கள் செய்ய முடியும்? ம்? எனவே நண்பர்களே, இந்த தொழில்நுட்பத்தை எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள், எல்லோரும் பகிர்கிறார்கள். வாட்ஸ்அப் மூலம் பகிர்கிறார்கள், முகநூல் மூலமாக பகிர்கிறார்கள். நம்மால் இந்த உலகத்தோடு இணைந்து இருக்கிறோம். ஒரு மொபைல் வைத்திருந்தால் இந்த உலகத்தோடு, பிரபஞ்சத்தோடே நாம் இணைந்து இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இதை மறுப்பார் இருப்பாரா?
சொல்ல முடியுமா? முடியாது என்று ஒரு புரோகிதர் கூட கையில் மொபைல் வைத்துக்கொண்டு பேசுகிறார். அவருக்கு சட்டை கிடையாது. இடுப்பில் மாத்திரம் ஒரு துணியை சுத்தி கொண்டு ஒரு பூணூலை வைத்துக்கொண்டு, நான் குறைவாக சொல்லவில்லை, இப்படித்தான் அவர்கள் மொபைல் என்று தொழில்நுட்பம் வந்துவிட்டது. சமீபத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். கோவிலுக்குள்ளே தான் அந்த அர்ச்சகர் வெளியில் உட்கார்ந்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார். தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. எந்த காலத்தில் சாமி பேசியது? கல் பேசுமா? மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் அனைத்தும். கையில் வைத்திருக்கும் மொபைல் முதல் கொண்டு லென்ஸ் முதற்கொண்டு அனைத்துமே நம்மால் நமக்காக நாம் உருவாக்கப்பட்டது தான் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டுங்கள். நினைத்து கொள்ளுங்கள், பலருக்கும் சொல்லுங்கள். பகிர்வதால் தான் எல்லோருக்கும் அது தெரிய வரும். நீங்களே வைத்து கொண்டிருந்தால் எப்படி வரும்? யாரோ ஒருவர் பஞ்சை அதை நூலாக மாற்றி சட்டையாக மாற்றி ஒரு டைலர் அதை தைத்து நீங்கள் போடுகிறீர்கள். அது உங்களுடையது அல்ல. அதனுடைய உற்பத்தி எங்கிருந்தோ எங்கிருந்தோ புறப்பட்டு உங்கள் உடைக்கு உடையில் மேல் அது சுத்தி கொள்கிறது. இதுதான் உண்மை, மறக்கவே கூடாது. இயற்கையை நீங்கள் பாராட்டுங்கள், இயற்கையை மதியுங்கள். அழிக்கவும் செய்யும், ஆக்கவும் செய்யும். ஆனால் உங்களால் பாதுகாக்க முடியும். அதை மறந்துவிடக்கூடாது என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.